இங்க இந்த பண சூட் கேஸை எடுத்துட்டு போன புரோக்கர் பத்தி க்ளூ கிடைக்க போலீஸ் அவனை பத்தி விசாரிக்க அங்க இருக்க யாருக்கும் அவன் எங்க போனான்னு தெரியல. அப்போ ஒருத்த மேல டவுட் ஆகி அவனை தூக்கிட்டு போய் விசாரிச்சா அவன் எதுவும் சொல்ல மாட்டான். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருபது லட்சம் மேட்டர் தெரிய வர இந்த கஸ்டடியில இருக்கிறவன் அவன் தூக்கிட்டு போட்ட சிம்மை யூஸ் பண்ணி கால் பண்ணி நம்மளும் அதே மாதிரி சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறான். மறுநாள் பார்த்தா அந்த புரோக்கர் இறந்துட்டான்னு தெரிய வருது. உடனே இவனுக்கு அந்த சிம்ல இருந்து ஒரு கால் வருது. ஆனா இவன் கால் அட்டன் பண்ணி எனக்கு எல்லாம் தெரியும், நீ அவனை கொன்ன மாதிரி என்ன கொல்ல முடியாது, ஐம்பது லட்சம் தரலனா போலீஸ் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்ட கால் பண்ணணும் ஓகே சொல்றான். இந்த ஆளு அந்த தப்பான தொழில் பண்ற ஏரியால இருக்க ஒரு லேடியை லவ் பண்றான். அவளையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறான். இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆகி செட்டில் ஆயிடலாம்னு சொல்ல அந்த லேடியும் சரின்னு சொல்றா. இவனுக்கு மறுபடியும் கால் வருது. கால்ல ரயில்வே ஸ்டேஷன் வர சொல்ல இவனும் போக பார்த்தா இறந்து போன அந்த நடிகரோட ஃப்ரெண்ட் தான் இவ்வளவு நேரம் கால் பண்ண ஆள். அந்த ஃப்ரெண்டு பேக்கை இவன் கிட்ட கொடுத்து பின்னாடியே ஆள் அனுப்பி கொல்ல சொல்றான். இவன் பேக்கை அந்த லேடி கிட்ட கொடுத்துட்டு அதே மாதிரி ஒரு பேக்கை மாத்தி வாங்கிட்டு போறான். அங்க அவனை ட்ராப் பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. அப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஹெல்ப் பண்ண பொண்ணு அங்க வந்து உன்னை நல்ல ஃப்ரெண்டா தானே நினைச்சேன்னு சொல்ல அவளை பார்த்து ஷாக்லேயே மேல இருந்து கீழே விழுந்து செத்து போயிடான். இவன் அந்த லேடி கிட்ட நான் வரேன்னா பாரு, அப்படி வரலனா பணத்தை எடுத்துட்டு ட்ரெயின் ஏறி போயிடுன்னு சொல்ல அந்த லேடியும் இவன் வரலன்னு அழுதுட்டே கிளம்பி போயிடுறாங்க. இவனோட டெத் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நடந்ததால கொலை பண்ணவங்க கையும் களவுமா மாட்ட போலீஸ் அவங்கள என்கொயரி பண்றாங்க.